ஒரு மடைவாயில் கொக்கு ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த மடையில் வந்து கொண்டிருந்த ஒரு பெரிய மீன் அந்த கொக்கை பார்த்தது. பார்த்தவுடன் அது பயந்து அப்படியே நின்றுவிட்டது. அந்த மீனின் தாய் அதனிடம் சொல்லிய வார்த்தைகள் அதற்கு நினைவுக்கு வந்தன. கொக்குகள் நிற்கும் இடத்தைக் கண்டால் அங்கே போகாதே, அவை நம்மளை பிடித்துத் தின்றுவிடும் என்று அது கூறியிருந்தது. எனவேதான் அந்த பெரிய மீன் கொக்கைக் கண்டவுடன் பயந்து நின்றுவிட்டது. ஆனால் அதைக் காட்டிலும் சிறிய மீன்களெல்லாம் சிறிதும் அச்சமில்லாமல் மடைவாய் வழியாகச் சென்று கொண்டிருந்தன. கொக்கு நிற்பதைப் பற்றி அவை கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. ஒன்றன் பின் ஒன்றாக மீன்கள் தன்னை கடந்து செல்வதை அந்த கொக்கு கவனித்ததாகவும் தெரியவில்லை. அது சும்மா நின்று கொண்டிருந்தது. அந்த பெரிய மீன் சிறிது நேரம் நின்று பார்த்தது. இந்த கொக்கு ஏமாளிக் கொக்கு போலிருக்கிறது. இத்தனை மீன்களில் ஒன்றை கூட பிடித்துத் தின்னவில்லை. இவ்வளவு சின்ன சின்ன மீனெல்லாம் அந்த கொக்குக்கு பயப்படாமல் போகும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அதுவும் புறப்பட்டது. மடைவாயை அந்த பெரிய மீன் நெருங்கியது. திடீர் என்று அதன் மண்டையில் ஒரு குத்து விழுந்தது. அதற்குத் தலை சுழன்றது, மயக்கம் வந்தது. அதே சமயம் கொக்கு அதை பிடித்துக் கொன்று தின்றது. மறுபடியும் அந்த கொக்கு இன்னொரு பெரிய மீன் எப்போது வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டு மடைவாயின் கரையில் நின்று கொண்டிருந்தது. கருத்துரை: இந்தக் கதை நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், பொறுமையாக இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுதான். கொக்கு தன் இரையைப் பிடிக்க பொறுமையாக காத்திருந்தது. அதன் பொறுமைக்கு பரிசாக அது தனது உணவைப் பெற்றது. அவர்களை ஏமாளிகள் என்று எண்ணிவிடக் கூடாது.